பண்டி, நான்சி, நீங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மான்குட்டியை பிடிச்சிட்டு வந்து வீட்டில் விட்டீங்க. ஆனா அதுக்கப்புறம் கூட அவங்க ரோஸோடைய கிஃப்ட்ஸை ரிட்டர்ன் பண்ணவே இல்லை. நான் தான் சொன்னேன் இல்ல, அந்த மோனாலிசா ரெண்டு பேரும் ரொம்ப மோசமானவங்க. நீ சொன்னது கரெக்டு தான் லில்லி. இந்த மோனாவும் லிசாவும் சரியான ஏமாத்துக்காரங்க தெரியுமா?
நான்சி, அங்க பாரு, ஜன்னல் கிட்ட நின்னுக்கிட்டு நம்ம என்ன பண்றோம் என்ன பேசுறோம் எல்லாம் தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கிட்ட போனோம்னு வையேன் பேசுறத நிறுத்திடுவாங்க. அண்ணா, நான் வேணா அன்னைக்கு மாதிரியே ஜன்னல் கிட்ட நின்னு அவங்க அந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் எங்க வச்சிருக்காங்கன்னு ஒட்டு கேட்டுட்டு வந்துட்டுமாண்ணா?
நோ சிண்டு, அது ரொம்ப தப்பான விஷயம், அதை நம்ம பண்ண வேண்டாம்.
நான்சி, இதுக்கெல்லாம் நம்ம காட்டுல இருந்து புடிச்சிட்டு வந்தோம் தெரியுமா, Talking Cactus, அதுதான் இவங்களுக்கு கரெக்ட். அதை அனுப்பிச்சு வச்சிடலாம் பேசாம.
பண்டி, நீ சொல்றது தான் கரெக்ட். நான் போய் எடுத்துட்டு வர்றேன் பண்டி. குட் மார்னிங் பாஸ். என்ன எதுக்காக வர சொன்னீங்க பாஸ்? சொல்லுங்க.
Talking Cactus, நல்லா நான் சொல்றதை கேட்டுக்கோ. அந்த பக்கத்து வீட்டுல ரெண்டு பேர் ஜன்னல் வழியா இருக்காங்க தெரியுமா? அவங்க ரோஸ்க்கு பர்த்டேக்கு வந்த கிஃப்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்டாங்க. நீ அவங்க வீட்டுக்கிட்ட போய் ஒட்டு கேட்டு அவங்க அந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் எங்க ஒளிச்சு வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு வரணும்.
நீங்க கவலையே படாதீங்க பாஸ். நான் அவங்க வீட்டுக்கிட்ட போய் நின்று அவங்க என்ன பேசுறாங்க, அந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் எங்க ஒளிச்சு வச்சிருக்காங்க, எல்லா டீடைல்ஸையும் தெரிஞ்சுக்கிட்டு வந்துடுறேன்.
வெரி குட் கேக்டஸ், நீ நேர் வழியா போனீன்னா அவங்க கண்டுபிடிச்சு அவங்களுக்கு டவுட் வந்துரும். நீ மொட்டை மாடி மேல போய் அப்படியே எட்டி குதிச்சு பின்னாடி வழியா வந்துரு. சீக்கிரம் கிளம்பு, டைம் ஆச்சு.
ஓகே பாஸ், நான் சீக்கிரமா போய் வேலையை முடிச்சிட்டு சீக்கிரமா வந்துடுறேன் பாஸ். நீங்க கவலைப்படாதீங்க. வாவ் பண்டி, உன்னுடைய Talking Cactus நீ என்ன சொன்னாலும் கேக்குது. நீ சொன்ன மாதிரியே மொட்டை மாடிக்கு போய் அங்கிருந்து ஜம்ப் பண்ண பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கு. எக்ஸலண்ட் பண்டி. நம்ம பாஸ் சொன்ன மாதிரி நம்ம இந்த இடத்துக்கு வந்தாச்சு. இங்க சைடுல அவங்க ரெண்டு பேத்துக்கும் தெரியாம இந்த இடத்துல ஒளிஞ்சு நின்னு ஒட்டு கேட்டாதான் அவங்க கிஃப்ட்ஸ் எங்க வச்சிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். வாவ் பண்டி, நீ சொன்ன மாதிரியே மோனாலிசா கண்ணுக்கு தெரியாம ஒளிஞ்சு நின்னு அவங்க பேசுறத ஃபுல்லா ஒட்டு கேட்டுட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஸ்மார்ட்டான செடி என்னோட லைஃப்ல நான் பார்த்ததே இல்ல. மோனாலிசா, நீங்க தான் எங்க பாஸோட கிஃப்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கீங்களா? நான் இங்கேயே ஒரு நாள் ஃபுல்லா ஒளிஞ்சிருந்து நீங்க பேசுறத ஃபுல்லா கேட்டுட்டு போய் என்னோட பாஸ் கிட்ட சொல்லிடுவேன். மோனா, அங்க பாத்தியா, அந்த பண்டி கேங் இங்கேயே உட்கார்ந்துகிட்டு அந்த கிஃப்ட்ஸ் எடுக்கிறதுக்கு ஏதாவது வழி கிடைக்குமான்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த ஜென்மத்துல அவங்களுக்கு அந்த கிஃப்ட்ஸ் கிடைக்க போறதே இல்ல. எஸ் லிசா, நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்துல தான் அந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் ஒளிச்சு வச்சிருக்கோம்னு அவங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியாது. எஸ் மோனா, அவங்களால கண்டிப்பா அந்த இடத்த கெஸ் பண்ணவே முடியாது. நீ மெதுவா பேச மோனா, நம்ம பேசுறது அவங்களுக்கு கேட்ட போது, அதுக்காக தான் அவங்க அங்க உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. ஓ, வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்துல தான் கிஃப்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்களா? நான் எதுக்கும் ஒரு தடவை போய் செக் பண்ணிட்டு நேரா என்னோட பாஸ் கிட்ட போய் நான் சொல்லிடுவேன். இவங்க பேசிக்கிட்டு இருந்த மாதிரி வீட்டுக்கு பின்னாடி தான் கிஃப்ட்ஸ் எல்லாம் இருக்கு. சரி, நம்ம வந்த வேலை சீக்கிரமாவே முடிஞ்சிருச்சு. மொட்டை மாடி ஏறி போய் நம்ம பாஸ் கிட்ட எல்லா இன்ஃபர்மேஷனையும் சொல்லி நல்ல பேர் வாங்கிட வேண்டியதுதான். லா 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 லா. பண்டி, அதுக்குள்ள Talking Cactus திரும்பி வந்துருச்சு. போன வேலையை அதுக்குள்ள முடிச்சிருச்சா? பண்டி வா பண்டி, சீக்கிரமா மொட்டை மாடிக்கு போய் என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்கலாம். பாஸ் நீங்க வர வேண்டாம் பாஸ், நானே இறங்கி வந்துருவேன், நீங்க கஷ்டப்படாதீங்க. இங்கிருந்து ஒரே ஜம்ப் தான், நேரா அங்க எட்டி குதிச்சிருவேன் பாஸ்.
சீக்கிரம் எட்டி குதிச்சு வந்து என்ன கேட்டேன்னு சொல்லு.
பாஸ் பாஸ் நீங்க சொன்ன மாதிரியே நான் ஒட்டி கேட்டேன் பாஸ். அவங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தோட்டத்துல தான் எல்லா கிஃப்ட்ஸையும் ஒளிச்சு வச்சிருக்கிறதா பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் போய் பார்த்துட்டேன், அங்கதான் இருக்கு. பண்டி சூப்பர் பண்டி, நம்ம கேக்டஸ் சொன்ன வேலையை கச்சிதமா முடிச்சிருச்சு. சீக்கிரமா வா, அந்த தோட்டத்துக்கு போய் கிஃப்ட்ஸ் இருக்கான்னு பார்த்து எடுத்துட்டு வந்துடலாம். ஏய் எல்லாரும் பின்னாடியே வாங்கப்பா, நிறைய கிஃப்ட்ஸ் இருக்கு.
நான்சி சத்தம் போடாம போ நான்சி, அவங்க காதுல எங்கேயாவது விழுந்துற போகுது.
வாவ் பண்டி, இங்க வந்து பாரு, எல்லா கிஃப்ட்ஸும் இங்கதான் இருக்கு பண்டி. மனசாட்சியே இல்லாம எல்லாத்தையும் கொண்டு வந்து வீட்டுக்கு பின்னாடி போட்டு வச்சிருக்காங்க பண்டி, நீயே வந்து பாரு.
அண்ணா உண்மையாவே சூப்பர்ண்ணா, எல்லா கிஃப்ட்ஸும் கிடைச்சிருச்சுண்ணா. அண்ணா ஒரு நிமிஷம் மேல பாருங்க, கேக்டஸ் மேலதான் நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்குண்ணா. அண்ணா அந்த மோனாக்காவையும் லிசாக்காவையும் நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா. சீக்கிரமா எடுத்துட்டு போயிடலாம்ண்ணா, அவங்க வந்துட்டாங்கன்னா அவ்வளவுதான்.
பண்டி, சிண்டு சொல்றதும் கரெக்டு தான். நான் ஒவ்வொன்றா எடுத்து பாஸ் பண்றேன், அப்படியே நீங்களும் வாங்கி முன்னாடி அனுப்புங்க. அதுவும் அந்த ஸ்ட்ராபெரியும் ப்ளூபெரியும் இருக்காங்களே, அவ்வளவுதான். மோனா, நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருந்து ஏதோ சத்தம் வர்ற மாதிரி தெரியுது. வீட்டுக்கு மேல கூட யாரோ நடமாடுற மாதிரி சத்தம் கேட்டுட்டே இருக்கே. கமான் பண்டி, அவங்களுக்கு டவுட் வர்றதுக்குள்ள சீக்கிரமா பாஸ் பண்ணுங்க. எல்லாத்தையும் நம்ம வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போயிடலாம். அவங்க பார்த்துட்டாங்கன்னா அவ்வளவுதான். ஏய், போன காரியம் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிருச்சு. ரோஸுடைய எல்லா பர்த்டே கிஃப்ட்ஸையும் எடுத்துட்டு வந்துட்டோம்.
அண்ணா அவங்க ஜன்னல் வழியா இங்கதான்னா பாக்குறாங்க. நீ எதுக்கு சிண்டு பயப்படுற? நம்ம என்ன அவங்க கிஃப்ட்ஸையா திருடிட்டு வந்திருக்கோம்? அவங்க எடுத்துட்டு போனதை திருப்பி கொண்டு வந்திருக்கோம், நம்ம பயப்பட தேவையில்லை.
ஓ my God, இது மோனாலிசாவுடைய கிஃப்ட்ஸ் தானே? இதை எப்படி நீங்க எடுத்துட்டு வந்திருக்கீங்க? ஸ்ட்ராபெரி, இங்க என்ன நடக்குது? ப்ளூபெரி அக்கா, என்னமோ உங்க கிஃப்ட்ஸை நாங்க எடுத்துட்டு வந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் ரோஸுக்கு பர்த்டேக்கு கிஃப்ட்ஸ் வந்தது. உங்க மோனாவும் லிசாவும் எடுத்துட்டு போய் வச்சுட்டாங்க தெரியுமா? நாங்க கஷ்டப்பட்டு தேடி எடுத்துட்டு வந்திருக்கோம். மோனாலிசா, உள்ள என்ன ரொம்ப நேரமா தூங்கிக்கிட்டு இருக்கீங்களா? கொஞ்சம் வெளியில வந்து பாருங்க, அப்பதான் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும்.
போச்சு போச்சு அண்ணா, நம்ம இப்ப நல்லா மாட்ட போறோம்ண்ணா.
நம்ம இந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் ஒளிச்சு வச்சிருந்த இடம் எப்படி தெரிஞ்சிச்சு? மோனா, நீ ஏதாவது உன்னோட ஓட்ட வாயை வச்சு உளறிட்டியா மோனா? ஸ்டாப் it Lisa, நான் இன்னைக்கு நாள் ஃபுல்லா உன் கூட தானே இருந்தேன், நான் யார்கிட்டயும் எதையும் சொல்லல. சரி சரி, ரொம்ப சண்டை போட்டுக்காதீங்க. நீங்க என்ன பேசுறீங்க என்ன பண்றீங்க எல்லாத்தையும் பாக்கறக்கு எங்க ஆளு ஒருத்தர் உங்க வீட்டிலேயே செட் பண்ணி வச்சிருக்கோம் தெரியுமா? அப்படின்னா நம்ம நாலு பேர்த்துல ஒருத்தர் இங்க நடக்கிறது எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா?
ஸ்ட்ராபெரி அக்கா அதெல்லாம் ஒன்னும் இல்ல, நாங்க ஒரு டாக்கிங் கேக்டஸ செட் பண்ணி வச்சிருக்கோம். அதுதான் உங்க மொட்டை மாடியில் நின்னுட்டு நீங்க என்ன பேசுனீங்க, அந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்க, எல்லா இன்ஃபர்மேஷனையும் எங்களுக்கு சொல்லுச்சு. கொஞ்சம் திரும்பி அப்படியே உங்க மொட்டை மாடியில பாருங்க, உங்களுக்கே எல்லா உண்மையும் புரியும். அதுக்குள்ள சண்டை போட்டுக்காதீங்க.
ஓ my God Mona, ஒரு நிமிஷம் திரும்பி நம்ம மொட்டை மாடியில பாரு. அவங்க சொல்ற மாதிரியே ஒரு செடி நின்னுக்கிட்டு நம்மள பார்த்துட்டு இருக்கு. என்னால இத சுத்தமா நம்ப முடியல. செடி எங்கேயாவது பேசுமா?
எங்க செடி பேசும், பாடும், ஏன் டான்ஸ் கூட ஆடும். தேவைப்பட்டா உங்களுக்கு ஒரு அறை கூட விடும்.
ஹாய் மோனாலிசா, நான் தான் நீங்க கிஃப்ட்ஸ் எங்க ஒளிச்சு வச்சிருக்கீங்கன்னு என்னோட பாஸ் கிட்ட சொன்னேன். எப்படி இருக்கீங்க? சிண்டு, இவங்க கிட்ட நமக்கு என்ன பேச்சு வேண்டி இருக்கு? எல்லா கிஃப்ட்ஸையும் எடுத்துட்டு வீட்டுக்குள்ள போலாம். தேவையில்லாம இவங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அதுவும் கரெக்ட் தான். எல்லாத்தையும் எடுத்து உள்ள வைங்க. இல்லாட்டி இந்த மோனாவும் லிசாவும் வந்து திரும்பவும் எடுத்துட்டு போயிடுவாங்க.
மோனாலிசா, உங்களுக்கு ஒரு பாடம் கத்துக் கொடுக்கறதுக்காக தான் நாங்க இப்படி பண்ணணும். இனிமேலாவது திருந்துற வழியை பாருங்க.
அக்கா, அவங்கெல்லாம் கண்டிப்பா திருந்த மாட்டாங்க. அடுத்தது நம்மளை எப்படி பழி வாங்கலான்னு தான் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நீங்க வாங்கக்கா, உள்ள போய் நம்ம சாப்பிடலாம்.
ஓகே கைஸ், இப்பவாது எங்க கேங் பத்தி தெரிஞ்சிச்சுல்ல? இனிமேல் எங்க கிட்ட மோதாதீங்க. எனக்கு வர்ற கோவத்துக்கு இப்ப அந்த செடியை நான் கண்டம் துண்டமா வெட்டி எறிய போறேன். நீ இங்கேயே இரு மோனா, நான் போய் அந்த செடியை இழுத்துட்டு கீழே வர்றேன். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க வீட்டு மொட்டை மாடியில் நின்னுட்டு நாங்க பேசுறத ஃபுல்லா ஒட்டி கேட்டிருப்ப. பண்டி தான் என்னோட பாஸ். அவர் என்ன செய்ய சொல்றாரோ அது மட்டும் தான் நான் செய்வேன், மத்ததெல்லாம் செய்ய மாட்டேன். ஓகே, நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சு. நான் திரும்பவும் என்னோட பாஸ் கிட்டயே போயிருவேன். Bye bye. ஹே ஸ்ட்ராபெரி, இங்க பாத்தியா? இந்த கேக்டஸ் மொட்டை மாடியில இருந்து கீழே ஜம்ப் பண்ணிடுச்சு. அப்ப பண்டி சொன்ன மாதிரி எல்லா வேலையும் இதுதான் பண்ணியிருக்கா. இதை நம்ம சும்மாவே விடக்கூடாது, கண்டிப்பா ஏதாவது பண்ணணும். Hello friends, classic mini life சேனல்ல வாட்டர்மெலன் ஜூஸ் பண்ணலாமாங்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. வீடியோவை பார்த்துட்டு மறக்காம கிளாசிக் மினி லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் புதுசாக வீடியோஸ் போடும்போது நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்.